வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் கோச்சாரம் எப்படி பலனை கொடுக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெரும்பாலுமே கோச்சாரத்தை நம்ம பெரும்பாலுமே ராசிக்கு தான் பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு கோச்சார சந்திரன், இன்னையோட சந்திரன் வந்து உங்க லக்கணத்திலேருந்து எந்த பாவத்துல போயிட்டு இருக்கு பாருங்க. உங்க லக்கணத்திலிருந்து எந்த பாவத்துல கோச்சார சந்திரன் போயிட்டு இருக்கோ அந்த பாவம் சார்ந்த காரகத்துவங்கள் இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம். ஒரு ஒரு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன், நம்ம கோச்சார சந்திரன் அப்ப வந்து நம்மளுக்கு ஆறாம் அதிபதி மேலேயோ ஆறாம் அதிபதி இருக்கிற நட்சத்திரத்து மேலேயோ போயிட்டு இருக்கும். ஒரு நாலாம் இடத்துல போயிட்டு இருக்கு கோச்சார சந்திரன், நம்ம லக்கணத்துல இருந்து நாலாம் இடத்துல போயிட்டு இருக்குன்னா அப்ப வண்டி வாகனம் சார்ந்த பேச்சு இல்ல வீடு சம்பந்தமான பேச்சு இதெல்லாம் இருக்கும். இது போல கோச்சார சந்திரன் நம்ம ராசிலேருந்து பார்க்காம நீங்க லக்கணத்திலேருந்து எந்த பாவத்துக்குள்ள இன்னைக்கு பயணம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு நல்ல இடத்துல இருந்து ஒரு தசாபுத்தி நடந்தாலும் இன்னைக்கு வந்து ஏன் அது வந்து பெருசா பாதிப்பை கொடுக்குது, நல்ல பலனை அனுபவிக்க முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அந்த கிரகம் நம்மளுக்கு தசாபுத்தியை நடத்துற அந்த கிரகம் கோச்சாரத்துல அந்த பாவத்துக்கு குறிப்பிட்ட பாவத்திற்கு மறைஞ்சிருக்கிறது அல்லது 6, 8, 12ல போறது. உதாரணத்துக்கு ஒரு நாலாம் பாவத்திலிருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துதுன்னு வச்சுங்க, புத்தியை நடத்துது. ஆனா அந்த நாலாம் பாவத்து அதிபதியான அந்த கிரகம் வந்து இன்னைக்கு கோச்சாரத்துல 3ல இருக்கு, 3ல வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா அது 3ல பயணம் பண்ற வரைக்கும் அந்த நாலாம் பாவத்து பலனை சிறப்பா அனுபவிக்க முடியாது. நாலாம் பாவ அதிபதி நாலாம் பாவத்துல இருந்து புத்தியை நடத்துறாரு, ஆனா அந்த கிரகம் கோச்சாரத்துல 3ல இருக்கிறாரு. அப்ப நாலாம் பாவம் சார்ந்த நம்மளோட முயற்சிகள் எல்லாம் இப்ப தடையா இருக்கும், அது பிரச்சனையா இருக்கும், இல்ல அது சார்ந்த விரயங்களை உண்டு பண்ணும். அது போல நேரமா இப்ப நடந்துட்டு இருக்கும். ஏன்னா அந்த கிரகம் கோச்சாரத்துல இன்னைக்கு 3ல பயணம் பண்ணிட்டு இருக்கும். அது போல நம்மளுக்கு நீங்க ஒரு பலன் பாக்குறீங்க அப்படின்னா அந்த அந்த கிரகம் நம்மளுக்கு தசா புத்தியை நடத்துற கிரகம், குறிப்பா புத்தியை நடத்துற கிரகம், நீங்க அந்தரத்தை நடத்துற கிரகம், அந்த கிரகம் இன்னைக்கு அந்த நம்ம குறிப்பிட்ட பாவத்துக்கு மறைஞ்சிருக்க கூடாது. ஒருவேளை ஒரு கிரகம் வந்து 8ல இருந்து ஒரு கிரகம் புத்தி நான் 8ஆம் அதிபதி ஒரு 12ல இருந்து 8ல இருந்தே நடத்திட்டு இருக்காருன்னு வச்சுங்க, அது பெரிய அளவு பாதிப்பை தராத இருக்குது அப்படின்னா அது வந்து லக்கணத்துக்கு நல்ல பாவத்துல போயிட்டு இருக்கும். இப்ப கோச்சாரத்துல எப்பயுமே ஒரு கிரகம் நல்ல பலன் வந்து அந்த நேரத்துல வந்து கெடுதலா நடக்கிறதும் கெடுதலான பலன் நல்லதா நடக்கிறதுக்கும் காரணம் அப்படின்னு அந்த கிரகம் கோச்சாரத்துல பயணம் பண்ற இடம் வந்து அதுக்கு சாதகமான பாவங்கள்ல இல்லாம பாதகமான பாவங்கள்ல இருக்கும். ஒரு அது போல கோச்சாரத்தை நம்ம லக்கணத்துல இருந்து எடுத்து பார்க்கணும். நம்மளுக்கு தசாபுத்தி நடத்துற கிரகம் கோச்சாரத்துல எந்த பாவத்துல பயணிக்குதுன்னு பார்த்து பலன் சொன்னா சூப்பரான பலனை சொல்லலாம். நன்றி நண்பர்களே.